வரும் ஞாயிற்றுக்கிழமை பிக் பாஸ் ஃபைனல் ஷோ அதோடு முடிவடைகிறது பிக் பாஸ் நிகழ்ச்சி. நமக்கெல்லாம் மகிழ்ச்சிகரமான விஷயம். இந்த நிகழ்ச்சி யார் யாரையெல்லாம் பிரபலப்படுத்தியது என்பதை அறிந்தால் நமக்கு படு கேவலமாக இருக்கும். ஏற்கனவே இன்ஸ்டாவிலும் யூடியூபிலும் ஆபாச வீடியோக்கள் போட்டு பலூன் அக்கா என்ற பெயரில் பிரபலமான அரோரா சின்க்ளேயர் இவர் இன்று ஃபைனல்ஸ் வரை வந்துவிட்டார். பிக் பாஸ் வீட்டிலும் இவர் துஷாரோடு காதல் பண்ணினாலும் நல்ல வழியாக துஷார் வெளியேறிவிட்டதால் இவர் அதன் பின் நல்ல பிள்ளையாகி எல்லோருக்கும் செல்ல பிள்ளையாக மாறி இன்று ஃபைனல்ஸ் போட்டியாளராக மாறிவிட்டார். அடுத்தது வாட்டர்மெலன் தண்ணி பூசணி என்று எல்லாராலும் அழைக்கப்படும் திவாகர். பிக் பாஸ் வீட்டில் முதல் போட்டியாளராக உள்ளே வந்ததே இவர்தான். இவர் வந்த முதல் செய்து வரும் ஒரே வேலை பெண்களுடன் வழிவது. அது திருப்பி வீட்டுக்குள் வந்த பின்பு இன்னும் தொடர்கிறது. இது மாதிரி கேவலமான போட்டியாளரை பிக் பாஸ் சீசன் இதுவரை கண்டதில்லை. ஆனால் இவரை வைத்துக் கொண்டுதான் பாதி ஷோவை இவர்கள் இன்று வரை ஓட்டிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் பார்வதி இல்லை. அந்த கார் டாஸ்கில் பார்வதியும் கமருதீனும் செய்தது பெரிய தவறுதான். அதற்காக ரெட் கார்டு கொடுக்கப்பட்டதும் முழுக்க முழுக்க சரிதான். ஆனாலும் பார்வதிக்கு ஆதரவு. சாண்ட்ரா செய்தது அத்தனையும் நடிப்பு என்ற உண்மை வெளிப்பட்டதுதான். சாண்ட்ராவுக்கு திவ்யா எவ்வளவு உதவி செய்தும் சாண்ட்ரா அதை கண்டுகொள்ளவில்லை. மாறாக அவரை பற்றி தவறான செய்திகளை பரப்பினார். சாண்ட்ராவின் மேல் ஏற்பட்ட வெறுப்பு பார்வதிக்கு ஆதரவாக மாறியது. ஷோவிலிருந்து அடித்து விரட்டப்பட்ட கமருதீனும் பார்வதியையும் திரும்பி பிக் பாஸ் ஃபைனல்ஸுக்கு வரவழைக்க முயற்சி நடப்பதாக கூறுகிறார்கள். கமருதீன் சம்மதித்து விட்டார் என்றும் பார்வதி விடாப்பிடியாக மறுத்து விட்டார் என்றும் செய்திகள் வருகின்றன. அதப்படி வருவார்? பார்வதிப்பட்ட அவமானம் அப்படி. இந்த ஷோவில் ஓரளவு கண்ணியத்துடனும் நியாயத்துடனும் நேர்மையுடனும் நடந்து கொண்டவர் திவ்யா கணேஷ் மட்டுமே. அவருக்கு டைட்டில் கிடைத்தால் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம்.
பிக் பாஸ் பற்றி நாம் போடும் கடைசி வீடியோ இதுவாகத்தான் இருக்கும். யார் வின் பண்ணினால் நமக்கு என்ன? வென்றவர்களும் சரி தோற்றவர்களும் சரி லட்சக்கணக்கான ரூபாய் பணத்தோடு தான் வீட்டுக்கு போக போகிறார். எப்படியோ ஒரு ஷோவை நடத்தி முடித்து விட்டார்கள், அவ்வளவுதான். இனிமேல் பிக் பாஸ் வர வாய்ப்பில்லை என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. வந்தாலும் பிக் பாஸ் இவர் விஜய் சேதுபதி வருவாரா என்பதும் சந்தேகத்தான். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். வழக்கம் போல உங்கள் ஆதரவை தாருங்கள். பிடித்திருந்தால் லைக்ஸ் போடுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்கள். வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.